ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே மழை நல்லா வரணும்னா மரம் வரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னவே எல்லா மரமும் இருந்தாலுமே சம்மர் சீசனில் மழை வராது. அது வர வேண்டிய நேரத்தில் மட்டும் தான் வரும். எப்போது மேகங்கள் வந்தால் மட்டும் தான் வரும். அது இருக்கட்டும், ஒரு பக்கம் நம்ம மரம் இல்லாத ஊரை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். வீட்டுக்கு ஒரு மரம் நடுவோம்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அந்தமாரி நம்ம ஊருங்களில் எங்கே பார்த்தாலுமே மரம் இருக்கும். சிட்டியில் எங்கேயோ ஒரு இடத்துல தான் மரத்தை வெட்டி எடுத்திருப்பாங்க. ஆனால் மரம் இல்லாத ஊரே நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் மரம் இல்லாத நாடு இருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுதா? அப்படிதாங்க. இப்போது நம்ம பார்க்க போகிறது இதுதான். க்ரீன்லேண்டுன்னு ஒரு ஊருங்க அந்த நாடு. அந்த க்ரீன்லேண்ட் நாடு, அந்த பேர்லேயே பசுமை இருக்குது. அந்த பசுமையை வச்சுட்டு இருக்க நாட்டு பேருக்கு ஒரு மரம் கூட இல்லை. அங்கே எல்லாமே ஐஸ் தான், ஐஸால் நிரப்பப்பட்டிருக்கும். அதே மாதிரி கத்தார் நாடு. கத்தார் நாட்டை பார்த்திங்கன்னா அது பாலைவனமாக இருந்த ஒரு நாடு. அந்த நாட்டில் இப்போது நிறைய கட்டிடங்கள் நிரம்பி அந்த நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அந்த வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் அங்கே எந்த மரமும் இல்லை. அந்த பசுமை இல்லாத இடத்துல மக்கள் எல்லாம் இப்போது மரம் நட ஆசைப்பட்டிருக்காங்க. இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.